நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு உங்களோட பத்தாம் பாவம். பத்தாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் எல்லாருக்குமே இருக்கும். ரெண்டாவது கர்மஸ்தானம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதெல்லாம் தாண்டி நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் உணர்வாக உணரக்கூடிய உணரக்கூடிய இடம் அப்படிங்கிறது இந்த பத்தாம் பாவம் தான். எந்த ஒரு விஷயமும் உணர்வு பூர்வமாக செயல்படக்கூடிய இடம் பத்தாம் பாவம். ஆத்மார்த்தமாக செயல்படக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பத்தாம் பாவம் தான். அப்போது உங்கள் லக்னாதிபதி பத்தாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா எந்த ஒரு செயலுமே ஆத்மார்த்ததையோடைய செயல்படுத்துவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஆத்மார்த்தையோடு செயல்படுத்தும் போது தான் அது ஒரு புகழ், ஒரு உயர்வு, அப்படி உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுமே இந்த இதனால தான். பத்தாம் பாவத்தில் சுபகிரகங்கள் இருந்தால் மட்டும்தான், லக்னாதிபதி சுபமாக அமர்ந்தால், அங்கே ஒரு கேதுவோ ஒரு நீச்ச கிரகத்தோட தொடர்பு இருக்குன்னா பலன் மாறுபடும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய இரண்டாம் அதிபதி பத்தாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா அவங்களோட வார்த்தைகள் கூட ஒரு ஆத்மார்த்தையோட யதார்த்தமாக இருக்கும் அப்படிங்கிறது கூட எடுத்துக்கலாம். இதுவும் சுபமாக இருந்தால், அங்கே ஏதோ ஒரு நீச்சமோ பகை கிரகமோ இருக்குது அப்படின்னா பலன் மாறுபடும். இரண்டாம் அதிபதி பத்தில் இருந்தாச்சுன்னா ஆத்மார்த்தையோட யதார்த்தமாக உணர்வு பூர்வமாக பேசுவாங்க அப்படிங்கிறது தான். மூணாம் அதிபதி பத்தாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா அவங்களோட முயற்சிகள் ஆத்மார்த்தியோட உதவி செய்வதாக இருக்கட்டும், அவங்களோட முயற்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஆத்மார்த்தை யதார்த்தம் அங்கே இருக்கும் அப்படிங்கிறது தான். நாலாம் அதிபதி பத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய உணர்வுகள் சந்தோஷம் வெளிப்படுத்துறது எல்லாமே ஒரு யதார்த்தமாக தேடுதல் இருக்கும் அப்படிங்கிறது தான். எல்லாமே அந்த நம்மகிட்ட பரிமாறக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு யதார்த்தமாக ஆத்மார்த்தையோடைய உணர்வு பூர்வமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஐந்தாம் அதிபதி பத்தில் இருக்குது அப்படின்னா உங்களுடைய புது இன்டெலிஜென்ட், உங்கள் திறமைகள் ஆத்மார்த்தையோடைய உருவாக்கும், எங்கள் தொழில் ரீதியாக இருக்கட்டும் உங்களோட செயல் வெளிப்படுத்தும் அப்படின்னா உங்கள் குழந்தைங்கிட்ட நீங்களும் ரொம்ப ஆத்மார்த்தையோட யதார்த்தமாக இருப்பீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு பாவங்களும் அந்த இப்போ வாழ்க்கை துணை ஏழாம் பாவம் பத்தாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா பத்தாம் பாவம் நல்ல விதமாக இருந்தால் மட்டும்தான் இல்லற வாழ்க்கையுமே நம்மளால் யதார்த்தமாக இருக்க முடியும், உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான். நீங்கள் உணரக்கூடிய விஷயங்கள் நீங்கள் உங்களோட வாழ்க்கை துணைக்கு உணர்த்தணும் அப்படின்னாலும் இந்த பத்தாம் பாவம் நல்ல வலிமையில் இருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கும். சுபமாக இருக்கணும், அசுப கிரகத்தோட தொடர்பு இருக்கக்கூடாது. அசுப கிரகத்தோட தொடர்பில் இருக்கும்போது அது எங்கேயோ ஒரு பாரபட்சமாக இருக்கும் தவிர மியூச்சுவலான ஒரு புரிதல் குறைவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ அது அவங்களோட திருமண வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படுத்தும் எல்லா இடத்துக்குமே அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குவோம். எட்டாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது அந்த ஆத்மார்த்ததை அப்படிங்கிறது ஒரு தடை வரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா எட்டுங்கிறது எப்பயுமே ஒரு சேலஞ்சஸ் கொடுத்துட்டே இருக்கும். அப்போ நம்மளோட ஆத்மார்த்தத்தையே நம்ம ஆத்மார்த்தமாக இருக்கிறோமோ இல்லையா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டு இருக்கும். இந்த ஒன்பதாம் அதிபதி பத்தில் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது என்றைக்குமே அவங்களோட அங்கீகாரத்துக்கும் ஒரு உயர்வுக்குமே அது ஒரு அந்த உயர்வு அங்கீகாரம் இவங்களுடைய புகழுக்கும் அது ஒரு உணர்வு பூர்வமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அவங்களாம் லைஃப்பில் ஒரு ஓன் இண்டிவிஜுவலாக ஏதோ ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு நேமு பிராண்டு இண்டிவிஜுவாலிட்டியோடு வாழக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும் அப்படிங்கிறத. பத்தாம் அதிபதி பத்தில் இருக்குது அப்படின்னா அவங்க எல்லா விஷயத்துலையுமே ஒரு யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ஆனால் அது அவங்களுக்கு நல்லா இருக்கும், பிறருக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். எனக்கு அனுபவிக்கணும் அப்படின்னா லக்னாதிபதி தான் அங்கே போயிட்டு இருக்கணும். அப்போ தான் என்னோடய ஒவ்வொரு செயலும் எனக்கு பிடித்த மாதிரி நான் ஆத்மார்த்தையோடு இருக்கிறேன் அப்படிங்கிறதாயிரும். இப்படி ஒவ்வொரு பாவங்கள் எந்த கிரகம் அந்த பத்தாம் பாவத்தில் இருந்தாலும் சூரியன் அப்படின்னா தந்தை. அப்போ நம்ம அந்த புகழ் அப்பா அவங்ககிட்ட நம்ம ஆத்மார்த்தையோடு இருக்கிறோம் அப்படிங்கிறது, புகழ் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏங்கிட்டு இருப்போம் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல இருக்கும். ஒவ்வொரு கிரகங்களுக்குமே நீங்கள் பொருத்தி பாருங்கள். பத்தாம் பாவங்கிறது உணர்ந்து உணர்த்தக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது தான். நீங்களும் உணரணும், உணர்ந்த பின் உணர்த்தக்கூடிய விஷயங்களும் இந்த பத்தாம் பாவம் தான் இருக்கும். அப்போ அது தொழிலாகட்டும், நட்பாகட்டும், வாழ்க்கை துணையாகட்டும், இல்லறம், இல்லறத்துக்கு பத்தாம் பாவங்கிறது கட்டாயமாக அவசியம். பத்தாம் பாவங்கிறது இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளுமே இதே பத்தாம் பாவத்தில் தான் இருக்கும். நீங்கள் பத்தாம் பாவம்னா உடனே வேலை, ப்ரொஃபஷன், கேரியர் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, உங்களோட அனைத்து விதமான செயல்பாடுகளும் இந்த பத்தாம் பாவத்தில் தான் இருக்கும். நீங்கள் ஆத்மார்த்தமாக இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள். ஆய்வு பண்ணும்போது உங்களுக்கு அதோட விளக்கங்கள் தெரியும். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.